YAHWEH ZIMRAT gospel மினிஸ்ட்ரியில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவர் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இன்றைய நாளில் நாம் இந்த Christmas நாளை கொண்டாட போகிறோம் சீக்கிரத்தில், இல்லையா? நீங்களும் கொண்டாட போகிறீங்க தானே? அப்போது கிறிஸ்மஸ்னால் என்னன்னு தெரிஞ்சு வைத்திருக்கிறது அவசியம் இல்லையா? கிறிஸ்மஸ்னால் என்ன? கிறிஸ்மஸ்னால் ஏசாமி பிறந்த நாளை தான் நம்ம கிறிஸ்மஸ்ன்னு கொண்டாடுறோம். அப்போ கிறிஸ்மஸ்ன்னு கொண்டாடுற நம்ம ஏசாமி எதுக்காக இந்த உலகத்தில் வந்து பிறக்கணும் அப்படிங்கிற கொஸ்டினை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? உலகத்தையே படைத்த கடவுள் இந்த உலகத்தில் வந்து மனுஷனை ஏன் பிறக்கணும்? அதுக்கு தான் வேத வசனம் சொல்லுது, அவர் ஏன் பிறந்தார், எதுக்கு பிறந்தார் அப்படின்னு வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். பார்த்தீங்களா? பாவங்களை நீக்கி ரட்சிப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். இதை யார்கிட்ட சொல்கிறா? யார் சொல்கிறா? ஏசாமி பிறப்பார்னு சொல்லி மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டது. மரியாளுக்கு ஒரு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. யோசேப்பு என்ற ஒரு மகனை அவருக்கு அவங்களுக்கு திருமணம் முடிக்க நிச்சயம் செய்து இருக்காங்க. அப்போ யோசேப்பு மரியாள் கர்ப்பவதியாக இருக்கிறாள் என்று கண்டு அவளை ரகசியமாய் அவமானப்படுத்தாமல் தள்ளிவிட யோசனையாக இருந்தார். அப்போ தான் தேவதூதன் அவருடைய சொப்பனத்தில் தோன்றி சொல்கிறார், இந்த மாதிரி அவசிய தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அதுக்கப்புறம் தான் அவள் ஒரு குமாரனை பெறுவாள் பெறுவாள் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் தீர்க்கதரிசிகள் மூலமாக கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி நடந்துச்சாம். முன்னாடியே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து வந்து கண் கன்னியினுடைய வயிற்றில் பிறப்பார் அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக அங்கே சொல்லப்பட்டது. அதை தான் இங்கே நடக்குதுங்கிறத விளக்கமாக யோசேப்புக்கு தேவதூதன் சொல்கிறாரு. ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி அவர் ரட்சிப்பான்னு சொல்லி சொல்கிறார். அப்போது பாவங்களை ரட்சிப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். கடவுள் தேவாதி தேவன் ஏன் இந்த உலகத்தில் வந்து பிறக்கணும் அப்படின்னா, அவர் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்காக. இந்த உலகத்தில் பாவத்தை நீக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னா அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம்தான். அவருடைய ரத்தம் மாத்திரம்தான் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது.
பரிசுத்தமுள்ள ஒரு ரத்தம் நம்முடைய பாவத்திற்காக சிந்தப்பட வேண்டும். அது இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம். அதற்காக தான் அவர் இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். தன்னுடைய எல்லா காரியங்களையும் நிறைவேற்றினார். இன்றைக்கு நாம் பாவிகளாக இருக்கிறோம். உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் ஆதாம் என்றைக்கு பாவம் செய்தானோ, ஆதாம் ஏவாள் அன்றிலிருந்து அவருடைய சந்ததியில் பிறந்த நாம் எல்லாருமே பாவிகளாக இருக்கிறோம். அப்படி பாவம் செய்கிற நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக தகுதியற்றவர்களாக இருக்கிறோம். அந்த தகுதியை கொடுப்பதற்காக, நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக, நரகத்திலிருந்து நம்மை மீட்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். அழகாக அவர் வந்து பிறந்து நம்முடைய பாவங்களை ரட்சிப்பதற்காக தன்னையே பலியாக கொடுத்தார். இப்போ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஆண்டவர் இயேசாமி இந்த உலகத்தில் வந்து பிறந்த கிறிஸ்த Christmas நாளை நம்ம கொண்டாடுறோம். அந்த Christmas நாள் அப்படிங்கிறது இயேசாமியுடைய பிறப்பு. அவர் ஏன் இந்த உலகத்தில் வந்து பிறந்தாருன்னா, நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்காக. நம்ம ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இடைப்பட்டீங்க. நன்றி சுவாமி. நீர் எங்களுடைய பாவங்களை நீக்கி எங்களை சுத்திகரிப்பதற்காக இந்த உலகத்தில் வந்து பிறந்தீங்கிறத நாங்கள் அறிந்து கொண்டோம். எங்களுடைய பாவ குற்றங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மன்னிங்க ஏசப்பா. உமக்கு ஏற்றவர்களாய் ஜீவிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இப்படி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நீங்களும் ஆண்டவர்கிட்ட பாவத்துக்காக மன்னிப்பு கேட்பீங்களா? நிச்சயமாக உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பார். இந்த நாள் பாவங்கள் நீக்கப்படும் நாளாக அமைய வாழ்த்துகிறேன். Have a nice day. God bless you.